காலைதோறும் புதியவை. வார்த்தைகளின் சத்தம். அக்டோபர் 27. நீங்கள் சேர்ந்து வந்து மலையின் அடிவாரத்தில் நின்றீர்கள். அந்த மலையில் வானத்தை அளாவிய அக்கினி எரிய இருளும் மேகமும் அந்தகாரமும் சூழ்ந்தது. உபாகமம் 4:11. ஈக்வேடார் எரிமலை 2020ஆம் ஆண்டில் வெடித்து சிதறியது. அதிலிருந்து வெளிவந்த கருமையான தீம்பிளம்புகள் 12,000 மீட்டர் உயரத்திற்கு எழும்பிற்று என்று செய்தி ஊடகங்கள் அறிவிக்கிறது. அந்த பிளம்பு 4 மாகாணங்களில் ஏறத்தாழ 1,98,000 ஏக்கர் பாய்ந்து சாம்பல் நிறத்தில் காணப்பட்டது. வானம் மங்கலாகவும் இருள் சூழ்ந்தும் காணப்பட்டது. காற்று சற்று தடிமனாய் வீசியதால் சுவாசிக்க கடினமாய் தோன்றியது. பெலிசியானோ என்ற விவசாயி எல் கமர்சியோ என்ற பத்திரிகையில் அளித்த பேட்டி ஒன்றில், இந்த தூசுகளெல்லாம் எங்கிருந்து வந்தன என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் வானம் இருண்டதைக் கண்டு நாங்கள் அஞ்சினோம் என்று கூறியுள்ளார். இஸ்ரவேலர்கள் சேர்ந்து வந்து சீனாய் மலையின் அடிவாரத்தில் நின்று அந்த மலையில் வானத்தை அளாவிய சூழ்ந்ததைக் கண்டு அஞ்சினர். அதிரக்கூடிய தேவனுடைய சத்தத்தை கேட்டு மக்கள் அஞ்சினர். அது பயமுறுத்தக்கூடியதாயிருந்தது. ஜீவனுள்ள தேவனை சாட்சியிடும் ஆச்சரியமான ஒரு அனுபவமாய் அது இருந்தது. பின்பு கர்த்தர் பேசினார். அவர்கள் வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டார்கள், ஆனால் ஒரு ரூபத்தையும் காணவில்லை. வசனம் 12. அவர்களின் எலும்புகளை அதிர பண்ணிய வார்த்தை அவர்களுக்கு ஜீவனையும் நம்பிக்கையையும் கொடுத்தது. நீங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட 10 கற்பனைகளாகிய தம்முடைய உடன்படிக்கையை அவர் உங்களுக்கு அறிவித்து அவைகளை 2 கற்பலகைகளில் எழுதினார். நீங்கள் சுதந்தரித்து கொள்ளப் போகிற தேசத்தில் நீங்கள் கைக்கொள்ள வேண்டிய கட்டளைகளையும் நியாயங்களையும் உங்களுக்கு போதிக்க வேண்டுமென்று அக்காலத்திலே கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டார். உபாகமம் 4:13-14. தேவன் இஸ்ரவேலர்களுக்கு 10 கற்பனைகளை கொடுத்து அவர்களோடு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டார். கருமேகத்திலிருந்து ஒலித்த அந்த சத்தம் அவர்களை அதிர பண்ணியது.
ஆனால் அவர்களை கவர்ந்திழுத்தது அவருடைய நேசம். தேவன் வல்லமையுள்ளவர், உலகத்திற்கு அப்பாற்பட்டவர், அதிரக்கூடியவர். ஆனாலும் அவர் நம்மை அன்போடு நெருங்குகிறார். வல்லமையுள்ள அன்பான தேவன் நம்முடைய அத்தியாவசியமான தேவை. தேவனுடனான உங்களின் எந்த அனுபவம் உங்களை அனுபவிக்க செய்தது? ஜெபம். தேவனே, நீர் எக்காலத்திலும் எங்கள் மேல் அன்பு கூர்ந்து பொறுமையாக எங்களை நடத்துவதற்காய் நன்றி. ஆமேன்.